வணக்கம். அசையாத மதுரை. இன்று சென்னை நகரம் மழை மற்றும் புயல் வெள்ளத்தில் மிதக்கிறது. இன்னும் சில ஆண்டுகளில் மூழ்கி கூட போகும் என்கின்றனர். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பாண்டியர்களின் தலைநகரமான பழைய மதுரை, அதாவது தென்மதுரை, முதல் தமிழ்ச்சங்க நகரம் மிகப்பெரிய ஆழிப்பேரலையில் மூழ்கி போனது. அதன் பின்னர் மீண்டும் கடலோரத்தில் இரண்டாம் தலைநகராக கபாடபுரத்தை நிறுவ அதுவும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் கடலில் மூழ்கியது. அதன் பின்னர்தான் மூன்றாவது முறையாக தலைநகரை இன்றைய மதுரை நகரத்தை கடலில் இருந்து ஆழிப்பேரலைகள் வராதவாறு வெகு தொலைவில் வைகை நதியோரத்தில் நிலநடுக்கம் நிலச்சரிவு ஏற்படாத சமமான நிலப்பரப்பை தேர்ந்தெடுத்து எக்காலத்திலும் இயற்கை சீற்றத்தால் அழிவுறா வண்ணம் இன்றைய மதுரை நகரை உருவாக்கினர். உலகின் அனைத்து நகரங்களும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அழிந்து போயிருக்கிறது. பல நாகரிகங்கள் காணாமல் போனது. கிரேக்க, ரோமானிய, சுமேரிய, எகிப்திய நகரங்கள் உட்பட. ஆனால் இன்றைய மதுரை மட்டும் உருவான காலத்திலிருந்து இன்று வரை ஏறத்தாழ 6000 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இயங்கி வருகிறது. அதனால்தான் புயல் வந்தாலும் அசையாத மதுரை. இதையெல்லாம் யோசித்துதான் தமிழன் தலைநகரை நடுவே வைத்தான். ஆங்கிலேயன் வியாபாரத்திற்காக கடலோரத்தில் திட்டமிடாமல் உருவாக்கிய நகரம்தான் சென்னை. நம் மக்களும் ஏரி குளங்களை அழித்து நகரையும் அழித்து வருகின்றனர். மதுரை மக்கள் புண்ணியம் செய்தவர்களே, முன்னோர்களுக்கு நன்றி கூறுவோம். உலக வரலாற்றில் அதிக ஆண்டுகள் ஒரு நாட்டின் தலைநகராக இருந்த பெருமை மதுரையையே சேரும். இன்றுதான் தகுதி இருந்து மாவட்ட தலைநகராய் சுருங்கி போனது. ஆனால் என்றும் அழியாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.